போட்டோ எடு.
நீ தான் வாங்கிக்கிறாங்க, நான் கொடுக்கல, அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஏய் ஏய், ஒழுக்கமாக விடு. எப்பா, நான் வந்து நல்லபடியாக வீடியோ போட்டு இந்த வரைக்கும் அவார்டே வாங்காதவன் மொத மொத வந்து மீசமணி என்னை
குசுரி போயிட்டு அவனுக்கு எதுக்கு வேணாமே வேணாம்.
என் டேலண்டை பார்த்து இந்த அவார்டு கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரெண்டு வார்த்தை என்னை பற்றி பெருமையாக பேசுங்க. பேசுகிறோம், கட் பண்ணுறா, பேசுகிறேன்.
பேசுறதுக்கு ஒரு மசுரும் இல்லை, அடிக்கிறாங்க நண்பர்களே.
ஏய் பேசுகிறேன், ஆ ஆ பேசுகிறா.
அதனால் நல்லவன் வல்லவர்னு சொல்லிடுறேன். வணக்கம், திறமையானவர், யாரையும் பற்றி குறை சொல்ல மாட்டார், குடிக்க மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, சொல் சொல் சொல்.
இருங்க, குடிக்க மாட்டார்,
ஆ ஆ
அது என்ன ரம்பு?
டைமண்ட் ரம் அடிக்க மாட்டார்,
ஏய் ஏய்
டைமண்ட் ரம்பு மட்டும்தான் அடிப்பாரு.
மென்ஸ் கிளப் அடிக்க. ஏய், இங்கே வருங்க, என்ன அடிங்க.
இல்லை, கோப்பை கொடுக்கும்போது நீ பேசிக்க. ஏன்னா கோப்பை கொடுக்கும்போது நல்ல விஷயமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி எப்படி நல்லவனுக்கு கோபம் கொடுக்காங்க, மொல்ல மாதிரி பேருக்கு கோபம் கொடுக்காங்க.
ஆமாம், இப்படி தாண்டா வாங்கிட்டு இருக்காங்க. பேசாம
பஸ்ஸில் டிக்கெட் கரெக்டாக எடுத்துருவார். அதாவது இவர் வந்து நல்லவர், வல்லவர்,
அதுக்காண்டி அவார்டு சிறந்து இன்னமும் நாங்கள்
ரொம்ப
கிளவி பாவாடை
தொடர்ந்து
பொம்பளை பக்கமே போக மாட்டார்.
தூக்குனவரு.
சொல்கிறா சரியா.
அங்கே பாருங்க,
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து
இவருக்கு மகிழ்ச்சி, எனக்கு எரிச்சலாக இருக்குங்க.
ஏய் ஏய், வம்பா
ரொம்ப வாங்குறீங்க அவார்டு.
இந்த வெயில்ல எரிச்சலா இருக்கும்.
வாங்கினேண்ணா. சிரிச்சுக்கிட்டே வருவா. சிரிடா சிரிடா, ஆ சிரிச்சுக்கிட்டே இரு. இந்த மாதிரி வந்து அவார்டு வந்து நான் மொத மொத வாங்கினதில் மீசம் பண்ணிட்டேன்.
லூசி.
என் நண்பர் உண்மையிலே வந்து கண்ணீர் விட்டு அழுவாப்புல. எதாக இருந்தாலும் அழுடா, இந்த நேரத்தில் அழுனா அழுகக்கூடாது.
ஒரு கடிக்கு பிடிக்க மாட்டாங்க.
நான் இருக்கேன், உன் நண்பன் நான் இருக்கேன், அழுகாத. விஜய் டிவி வருவேன், விஜய் டிவிக்கு கண்டிப்பாக போவார்.
ரெண்டு பேரும் சுடாட்டு போய் படுத்துருங்க.